Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். கார்த்திகை நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சிறந்ததும் முதன்மையானதுமான கார்த்திகை நட்சத்திரம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்கிடுமே, செந்திநகர்ச் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. தேவர்களையும் மனிதர்களையும் காக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து ஆறு பொறிகளாக தோன்றி சரவணப் பொய்கையில் ஆறு குழந்தைகளாக தவழ்ந்தன. கார்த்திகை பெண்கள் நிதர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வருதகேந்தி, அம்பா, துலா என ஆறு தேவ கன்னியர்கள் கார்த்திகேயனை வளர்த்தெடுத்தனர். கார்த்திகேயனுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் நம் முன் வினைகள் அகல முருகனை வணங்கி வழிபடுவோம். கார்த்திகை நட்சத்திரத்தில் விசேஷமானதாக ஆடி மாத கார்த்திகை, தை மாத கார்த்திகை, கார்த்திகை மாத திருக்கார்த்திகை என சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடுகிறோம். விரதத்தில் மேன்மையானது கார்த்திகை விரதம். ஆடி கார்த்திகையில் தொடங்கி தை கார்த்திகை வரை விரதமிருந்து ஆறுமுகனை வணங்கிட நாம் கேட்கும் அனைத்து வரங்களும் அளவில்லாது தந்திடுவார். திருமணம் நடைபெற, குழந்தை செல்வங்கள் பெற, சிறந்த கல்வி பெற, உயர்ந்த பதவிகள் அடைய என பதினாறு வகை செல்வங்களும் தந்து நம்முடன் குருவாய் வந்து நிற்பான். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் பாடிய இப்பாடலை தினம் படித்து அவனருள் பெற அன்போடு வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.